ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். தனுசு லக்னம். இந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி குபேர யோகம் உண்டாகும். இந்த பதிவில் நான் தனுசு லக்னத்துக்கு எந்த திசையில் அபாரமாக தொழில் வளர்ச்சி அடையும், வேலையில் பதவி உயர்வு கூடும், அதே போல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சி வர்றது, அதனால வருமானம் கூடி குபேர யோகம் உண்டாகிறது, இதை பற்றின விஷயத்தை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாருமே ஜாதகம் பார்க்குறவங்க எனக்கு தெரிஞ்சு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே கேட்குறது, எப்போ நாங்கள் நல்லா இருப்போம், எப்போ எங்களுக்கு நல்ல காலம் வரும், எப்போ எங்களுக்கு வந்து ஒரு கோடீஸ்வர யோகம் வரும், நாங்கள் வீடு கட்டுவோமா, சொந்தமாக வீடு கட்டணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் என் வாழ்க்கையில் வருமா அப்படிங்கிற அளவுக்கு வருத்தமாக கவலையாக கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பணம் வந்து ரொம்ப முக்கியம். பணம் வரணும்னா அதுக்கு வந்து தொழில், வியாபாரம், வேலைக்கு போகிறதுல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கணும். முன்னேற்றம் இருந்து வருமானம் வந்து அதிகரிக்கணும். வருமானம் அதிகரித்தாதான் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுதா அப்படின்னா ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு இப்போல்லாம் வந்து நிறைய வருமானம் வருது. வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நிலையை வந்து ஒரு லக்ஸரியாக ஒரு நல்ல ஒரு பணக்கார பணக்காரர் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறாங்க. இது வந்து ஒரு சிலருக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. இது ஏன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? எல்லாருமே ஒரே மாதிரி நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். யாரும் நினைக்காம இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கணும்னா அதுக்கான முயற்சியை பண்ணுறோம். எல்லாருமே முயற்சியை பண்ணுறோம். ஆனால் அந்த முயற்சி வந்து எல்லாருக்கும் ஜெயிச்சிருதா? இங்கே விதி வந்து வேற மாதிரிலாம் வேலை செய்யுது. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, உப்பு விற்க போனால் மழை வருது, மழை வந்துடுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் நிலைமை இருக்குது, எது செஞ்சாலும் அதில் ஒரு தடை வருது, கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு எப்போ நல்ல நேரம் வரும், அந்த யோகம் எப்போ இருக்குது? ஜாதகத்தை எவ்வளவு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி பல விஷயங்களை சொன்னால் கூட மொத்தமாக அவங்க கேட்குற ஒரே கேள்வி, என் ஜாதகத்தில் எப்போ நல்ல காலம் வருங்கிறத மட்டும் கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த நல்ல காலங்கிறது என்னன்னா அவங்களுக்கு நடக்கிற திசா புத்தி, நல்ல திசா புத்தி தான். அவங்க யூடியூப்பில் பல விஷயங்களை புத்தகங்களில் படிச்சுட்டு நல்ல காலம் வரும்னு எங்களுக்கு நல்ல காலம்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி இல்லையேன்னு தான் எல்லாம் கவலையாக வந்து கேட்குறாங்க. இது கோச்சார ரீதியாக வர கிரகங்களுக்கு பலன் சொல்கிறத பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒருத்தர் படிச்சுக்கிட்டே இருப்பார். படித்து முடித்தோடனே ஏதாவது ஒரு ஆஃபீஸ்லேயோ கம்பெனிலேயோ வேலைக்கு சேருவார். வேலைக்கு சேர்ந்தோடனே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். வீடெல்லாம் வாங்கிடுவார், சொந்தமாக வீடு கட்டுவார், கார் வாங்குவார், அப்புறம் கல்யாணம் பண்ணுவார். அவர் குடும்ப வாழ்க்கையும் நல்லா அமைஞ்சிரும். அவருக்கு எல்லாமே ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா அமையுதுன்னா பொருளாதார உயர்வு அங்கே நல்லா இருக்கிறதுனால. பொருளாதாரம் இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையும் போயிடும். அதனால பொருளாதாரம் வந்து நல்லா வர்றதுனால அவருக்கு உயர்ந்துக்கிட்டே போகும். இது எல்லாருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்காது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு வரையும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு சைக்கிளில் போவாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஆனால் நாற்பது வயசுக்கு அப்புறம் ஒரு சின்ன தொழில் ஆரம்பிப்பார். அந்த தொழில் பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு அவர் பல பேருக்கு வேலை கொடுப்பாரு. சொந்தமாக வீடு என்ன பங்களாவே கட்டுவார், கார் வாங்கிடுவார். பல பேர் அவர்கிட்ட வேலை பார்ப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இவருடைய வாழ்க்கை இவர் தானா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து பிரமிக்கிற மாதிரி வாழ்க்கை அமையும். இது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமையுது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை அமையுது. அரசியலில், சினிமா துறையில் உள்ளவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஏன் நான் அரசியல் சினிமாவை சொல்கிறேன்னா, இந்த பிரபலமாக இருக்கிறவங்கள பல பேருக்கு தெரியுது. அதனால அந்த பிரபலம் இல்லாதவங்களும் அந்த மாதிரி அறுபது வயசுல முன்னேறி வராங்க. ஒரு கட்சியில் ஒரு வட்ட செயலாளரோ இல்லை கிளை செயலாளரோ இருப்பார். அவருக்கு திடீர்னு கட்சியில் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க. அவர் ஜெயிச்சிருவார். அதுக்கப்புறம் மந்திரியாகவும் ஆயிடுவார். அவரை பார்த்தீங்கன்னா யாராலையும் நம்பவே முடியாது. அவர் வாழ்க்கையை வந்து சாதாரண நிலையில ஆரம்பித்து அவர்கிட்ட பல பேர் வந்து கை கட்டி நிற்பாங்க. ஒரு ராஜயோக வாழ்க்கை கிடைச்சிரும் அறுபது வயசுக்கு அப்புறம் அது அவருக்கு அமையும். ஒரு சிலர் சினிமாவில் வந்து போகிற வேலை மாதிரி ஏதோ வந்து போயிட்டு இருப்பாங்க, அடையாளமே தெரியாமல் இருப்பாங்க. திடீர்னு அறுபது வயசு ஆகும்போது திடீர்னு அவர் வாழ்க்கை மாறி பெரிய கேரக்டரெல்லாம் பண்ணுவார். அப்படியே உச்ச நடிகராக வந்துடுவார். அவரை தவிர்க்க முடியாத நடிகராக சினிமா துறையில் இருப்பார். கோடிகளில் சம்பளம் வாங்குவார். எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். இவர் எப்படி இருந்தார், இப்போ எந்த அளவுக்கு உயர்ந்துட்டார், ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருக்கும் ஏன் விதவிதமாக வேற வேற வயசுகளில் நடக்குது அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா திசா புத்திகள் கணக்கில் தான் வரும். அது ஒவ்வொருத்தருக்கு திசா புத்தி சீக்கிரம் நல்லா இருந்ததுன்னா அவங்க சின்ன வயசுலேயே வேலைக்கு போவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, அப்பயே அவங்க பெரிய ஆளாக வந்துடுறாங்க. சில பேருக்கு நடு வயசுல வருது, அப்போ அவங்க நல்லா வராங்க. சில பேருக்கு கடைசி காலம்னு அறுபது வயசுக்கு அப்புறம் வருது, அப்போ அவங்க நல்லா வராங்க. ஒரு சிலருக்கு அந்த நல்ல திசையே வராமல் போயிடும். அவங்க தான் சராசரி வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. கடைசி வரையும் சராசரி வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க.
இப்போ இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு எந்த திசை வந்து நல்லா இருக்கும், எந்த திசை நல்லா இருக்காது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் இதுதான் நூறு சதவீதம் உண்மையிலே நடக்கும். இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை நல்லாயிருக்கும், புதன் திசை நல்லாயிருக்கும், சனி திசை நல்லாயிருக்கும், ராகு திசை நல்லாயிருக்கும். நான் சொல்லியிருக்கிற நாலு திசைகள் சுக்கிரன், புதன், சனி, ராகு, இந்த திசை வந்து தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரணும். வரலைன்னா யோகங்கள் இருக்காது. இப்போ நல்லா இல்லாத திசையை நான் சொல்கிறேன். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை வரக்கூடாது. அதே போல் செவ்வாய் திசை, சந்திர திசை, சூரிய திசை, கேது திசை, இந்த அந்த இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு திசை சொல்லியிருக்கேன். செவ்வாய் திசை, குரு திசை, சந்திர திசை, சூரிய திசை, கேது திசை. இந்த திசை வந்தால் அவங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியோ அல்லது பார்த்தீங்கன்னா வேலையில் முன்னேற்றமோ இல்லாமல் சராசரியாகவே இருப்பாங்க. சில பேருக்கு ரொம்ப பாதிப்பும் வந்துடும். சில பேருக்கு பிரச்சனை வந்து லாஸு இந்த மாதிரிலாம் விரயங்கள்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதுவே தனுசு லக்னத்தில் பிறந்து சுக்கிர திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசை வந்தால் மிக யோகமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீதம் தனுசு லக்னக்காரங்களுக்கு ஏதோ ஒரு திசை வந்துடும், வராமல் இருக்காது. ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் இந்த யோகமான திசை வராமல் போயிடும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வந்துடும். அதனால யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அது உங்களுக்கு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வருஷங்கள் கொண்ட திசை தான். சுக்கிர திசை இருபது வருஷம், புதன் திசை பதினேழு வருஷம், சனி திசை பத்தொம்போது வருஷம், ராகு திசை பதினெட்டு வருஷம். பார்த்தீங்களா? இதில் குறைவாக வர்றது வந்து செவ்வாய் திசை, அது வந்து ஏழு வருஷம் வரும். குரு திசை பதினாறு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம், சூரிய திசை ஆறு வருஷம், கேது திசை ஏழு வருஷம். உங்களுக்கு நல்லா இல்லாத திசைகள்லாம் கம்மியான வருஷத்துல தான் வருது. அதனால தனுசு லக்னக்காரங்க பெரிய அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன்னா யோகம் தரத்துக்கு தரக்கூடிய திசைகளை வந்து அதிக வருஷமும், பாதிப்பு கொடுக்கிற திசைகள் வர்றது குறைச்ச வருஷமும் இருக்கு பாருங்க. இதனால இந்த இந்த திசைகள் வரும்போது நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ சுக்கிர திசை ஒருத்தருக்கு தனுசு லக்னத்தில் பிறந்தவருக்கு வருதுன்னா, அந்த சுக்கிரன் வந்து செவ்வாயோட நட்சத்திரத்திலேயோ அல்லது குருவோட நட்சத்திரத்திலேயோ சந்திரனோட நட்சத்திரத்திலேயோ அல்லது சூரியன் கேது இவங்களோட நட்சத்திரங்கள்ல இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த சுக்கிர திசை அவ்வளவு பலன் தராது. பாதி அளவுக்கு தான் பலன் தரும், ரொம்ப பெரிய அளவுக்கு பலன் தராது. அதே போல் அந்த சுக்கிரன் வந்து இந்த செவ்வாய் வீட்டில், குரு வீட்டில், சந்திரன் வீட்டில், சூரியன் வீட்டில் இருக்கும்போது பலன்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதே போல தான் புதனும். புதனும் வந்து செவ்வாய் வீட்லேயோ, குரு வீட்லேயோ, சந்திரன் வீட்லேயோ, சூரியன் வீட்லேயோ, இல்லை இந்த செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன், கேது நட்சத்திரங்களில் இருந்தாலும் பலன்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது சனி ராகுக்கும் பொருந்தும். இப்போ இதுவே உங்களுக்கு சுக்கிரன் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயே இருக்காருன்னு வைங்க, பரணி, பூரம், பூராடத்தில் செம்மையாக இருக்கும். உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கும். நல்லா நான் இப்போ சொல்கிற இந்த குபேர யோகம்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் சுக்கிரன் புதனோட நட்சத்திரத்தில் இருந்தாலும், ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அதே போல் சனியோட நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் இருந்தாலும் நல்லா இருக்கும். அதே போல் ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தில் இருந்தாலும் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த யோகம் தரக்கூடிய கிரகங்கள் யோகம் தரக்கூடிய கிரகத்தோட நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்தாலும் சரி, அதனுடைய வீடுகளில் இருந்தாலும் முழு பலனை கொடுக்கும், மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துரும். இந்த இப்போ நான் இந்த பதிவில் இந்த சொன்ன இந்த விஷயங்கள்லாம் திசா புத்திகளில் உள்ளது. இப்போ நீங்கள் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களை வந்து நிறைய பதிவுகள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு அது ராசி பலனாக சொல்கிறாங்க. நான் சொல்கிறது லக்னத்துக்கு, இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சில பேர் வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு லக்னம் அதாக இருந்தாலும் ராசிப்படி நம்மளுக்கு யோகம் வரணுமே, ஏன் வரல அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. இப்போ ராசிப்படி யோகம் வந்தாலும் லக்னத்தில் லக்னப்படி உங்களுக்கு வந்து திசா புத்திகள் நல்லா இருந்தால் தான் அந்த ராசிப்படி வரக்கூடிய அந்த நல்ல பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஏதோ கொஞ்சம் நல்ல பலன் இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கு உதவும் அது. மற்றபடி வாழ்க்கையில் வந்து திருப்பு முனை ஏற்படுத்துறது, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கறது, அதே போல் உங்கள் வாழ்க்கையே வந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதெல்லாம் வந்து திசா புத்தியில தான் நடக்கும். அதுதான் வந்து திசா புத்திகளுக்கு உள்ள பலம். திசா புத்திகளில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரலைன்னா கோச்சார ரீதியாக வரும்போது கிரகங்கள் அவ்வளவு பலன்கள் வந்து சரியாக இருக்காது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ நடக்கிற மாதிரி தெரியும், நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் முழுமையாக அதை கிடைக்க விடாமல் செஞ்சிடும். அந்த இப்போ குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அந்த குரு பெயர்ச்சி இருக்கிற வரை, அந்த குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நிலையில மட்டும்தான் அந்த பலன்கள் கொஞ்சம் நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அப்போ கொஞ்சம் மனசும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் திசாபுத்திகள் உங்களை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடும். திசாபுத்திகள் தான் ஒரு மனுஷ வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது.
இப்போ நான் வந்து தனுசு லக்னத்துக்கு இந்த பதிவில் சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிர திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசை வந்தால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு குபேர யோகம்தான். தொழில் வளர்ச்சி, வேலையில் முன்னேற்றம், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வருமான உயர்வு கொடுத்துரும், பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துரும். அதனால தனுசு லக்னக்காரங்க சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த திசைகள் வரும்போது உங்களுடைய மனசில் ஒரு சந்தோஷமும் வந்துடும். இன்னொரு விஷயம், நிறைய பேருக்கு வந்து நல்லா இல்லாத திசையில் ஏதாவது தொழிலோ வியாபாரமோ தொடங்கி பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணி லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த நான் சொல்லியிருக்கிற அந்த பாதிப்பு தரக்கூடிய திசைகளான செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன், கேது இந்த திசைகள் வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். அதுக்கு தான் நான் இந்த பதிவில் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்களை வச்சு நீங்கள் இப்போ நல்லா இல்லாத திசையில் இருந்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி, ராகு வரும்போது நிச்சயம் நல்லா இருப்போம் அப்படிங்கிற சந்தோஷத்தை படலாம். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.